குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 17/11/2022. இப்போ தான் பெருமழை பெய்து முடிஞ்சிருக்கு. என்ன வெள்ள நிவாரணம்லாம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. மிகப்பெரும் அளவில் அழிவு. இந்த தண்ணீரெல்லாம் எப்படியாவது வடிஞ்சால் போதுங்கிற இடத்துல இருந்து தண்ணீரெல்லாம் வடிய வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா அது தெரியும், சுத்தமாக தரையோட தரையாக தண்ணி வடிஞ்சிட்டு அவ்வளோதான். பல லட்சம் கன அடி, பல லட்சம் கன அடி தண்ணீர், தூய்மையான மழை நீர் கடலுக்கு போயிட்டு. இதோ இங்கே பக்கத்தில் தண்ணீர் நிற்கிது. ஒரு துளி தண்ணீர் கூட வீணாக போகாமல், ஒரு துளி தண்ணீர் கூட வீணாக போகாமல் வரப்பை உயர்த்தி இந்த பயிர்கள் இந்த காற்றுல ஆடிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்னது தான். இந்த வரப்பை சுற்றி எல்லாமும் இருக்குது. இந்த மாதிரி வரப்புகளை உயரமாக போட்டிருந்து நல்லா நீண்ட நெல் ரகங்கள் நட்டிருந்தால் அந்த தண்ணி போயிருக்காது. தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் வந்து நம்ம காவிரியில் அணை கட்டி தண்ணி வராமல் இருந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட காவிரி நதிநீர் ஆணையம் போட்டு தண்ணீரை திறந்து விடாமல் கர்நாடக அரசு மனிதாபிமான அடிப்படையில் தண்ணி விடுங்கன்னு சொல்லி அவங்க விடாமல் இருந்து பல விவசாயிகள் தமிழ்நாட்டில் தூக்கு போட்டு செத்து தண்ணீர் இல்லாதம பயிரை பார்த்து அதுக்கப்புறம் களம் இறங்கி நீரை உருவாக்க முடியும்னு சொல்லி மிகப்பெரும் அளவில் மேகக்கூட்டங்களை நீரை நிறுத்தி நீராவியை உருவாக்கி உயர கொண்டு போனால் மேகங்களாக மாறும்னு சொல்லி இளைஞர்களை ஒன்று திரட்டி நம்ம வந்து எப்படியாவது நீரை உருவாக்கணுங்கிற முயற்சியில் இருந்து நீரை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். 2 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் போதுங்கிற அளவு பருவமழை பொழிஞ்சிருக்குது. வானிலை ஆராய்ச்சி மையமே சாட்சி, தமிழ்நாட்டு விவசாயிகளும் சாட்சி. ஆனால் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லாத தண்ணீர் பஞ்சம் தமிழ்நாட்டில் ஏங்க வந்தது? இப்போது 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் தோண்டின இடத்துலலாம் தண்ணி, ஊற்று தோண்டின இடத்துலலாம் தண்ணி, நீர்நிலைகள் எல்லாத்துலேயும் தண்ணி இருக்கும். இப்போ ஏன் தண்ணி எத்து போச்சு? பொழியிற மழை நீரெல்லாம் கடலுக்கு வடிய விட்டுட்டு தண்ணி வேணுங்கிறப்பெல்லாம் பூமியிலேருந்து ஓட்டை போட்டு எடுக்க கற்றுக் கொடுத்த அறிவு தாங்க, அறிவியல் தாங்க காரணம். 4 சோத்துக்குள்ளே உட்காந்து நம்ம அறிவை தேடுற வரைக்கும் நம்ம தேற போகிறதும் இல்லை, தெரிய போகிறதும் இல்லை. இந்த நாட்டில் தண்ணி பஞ்சம் ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா விவசாயிகள் தான். ஏன்னா நீரை சேமிக்கக்கூடிய ஒரே ஆள் பூமிக்காக எல்லா உயிர்களுக்காக நீரை சேமிக்கிற அறிவுங்கிற ஒன்று இருக்குன்னு சொன்னால் அது நெல் வயலுக்கு மட்டும்தான். மலைகளில் சேமிக்க முடியாது, காடுகள் நீரை சேமிக்காது, கடல்களில் இருக்கிற நீரை குடிக்க முடியாது, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க முடியாது. கொண்டுகிட்டு வந்து செடியில் ஊற்றினா செடி செத்துரும். கடல் நீரை கலக்கிற நன்னீர் உப்பாக போயிடும். நல்ல தண்ணியில் இருக்கிற மீனை கொண்டு போட்டால் செத்துரும். கடல் நீரில் இருக்கிற மீனை கொண்டு வந்து இங்கே போட்டாலும் செத்துரும்.
ஆக ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறிட்டுனா அது மாறினது தான். இனிமேல் தண்ணி மழை தண்ணி வேணும்னா அடுத்த ஆண்டு தாங்க, அல்லது எப்போ பொழியுதோ அப்போ தான் கிடைக்கும். மண் இருக்கும் பூமியில், பூமி இருக்கும், உயிரோடு இருக்கும், விதையெல்லாம் இருக்கும், நிலா இருக்கும், சூரியன் இருக்கும், சூரியன்கிட்டேருந்து வெப்பம் ஒளி எல்லாம் வரும், வானமும் இருக்குங்க. பூமியில் உயிர்னு ஒன்று வெளியில் வரணும்னா நீருங்கிற ஒன்று வேணும். இந்த நீரை நிறுத்தத்துக்காக, நீரை உருவாக்குறதுக்காக தானாக கிடைச்ச மழை நீரை மழைக்காலங்களில் ஒரு துளி நீர் சேதமாகாமல் காப்பாற்றணும், மிகப்பெரிய மேகக்கூட்டங்களை உருவாக்கணும், அந்த நீரை நீராவியாக்கணும் சுலபமாக. அதற்காக கண்டுபிடிச்ச பொருளுக்கு பேர் தாங்க நெல். அந்த மாதிரி நிறுத்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி 2 அடிக்கு மேலே தண்ணி, அதாவது ஒரு அடி தண்ணியாவது உள்ளே போயிருக்கும். அதுக்கு மேலே ஒரு 1.5 அடிக்கு மேலே 1.5 அடி 2 அடி அளவுக்கு தண்ணி நிற்கிது. இதை பார்க்கலாம் நீங்கள் இப்போது. மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, நிச்சயமாக தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் உருவாக்கப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த வடிமுனை குழாய் போர்வெல் போட ஆரம்பித்தோம் பாருங்க, அதுக்கப்புறம் தான் என்னாச்சு, நவீன குட்டரக நெல்லாம் வந்தது. பழைய கால நீண்ட கால நெல் ரகங்கள்லாம் 60ஆம் குருவை கூட 6 அடி உயரம் வளரும். இந்த வரப்புங்கிறது ஒன்று வந்து எலிகளை ஒழிக்கிறதுக்காகவும் பெரிய எந்திரங்கள் வர்றதுக்காகவும் அப்படின்னு சொல்லி குட்டை ரக நெல் ரகங்களுக்கு தண்ணீர் தேவையில்லைன்னு சொல்லி, தண்ணீர் நிறையா இருந்தால் நெல்லுக்கு ஆபத்துன்னு சொல்லி நீரை எல்லாம் வடிக்கிற அறிவை கொண்டு வந்துட்டு நீர் எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் ஓட்டை போட்டு உறிஞ்சிற ஒரு அறிவியலை கற்றுக் கொடுத்து நீரை சேமிக்கிற அறிவுங்கிறத சுத்தமாக அப்புறப்படுத்தி இந்த தமிழ் மண்ணிலிருந்து இந்த தண்ணீரை அழித்தது அறிவியல். அதற்கு துணை நின்னது தமிழ்நாட்டு உழவர்கள். இல்லை இல்லை இல்லாட்டினா உணவு பஞ்சம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பூச்சாண்டியை பார்த்தது மாதிரியான ஒரு கற்பனை. பூச்சாண்டி தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், பூச்சாண்டியை கண்ணால் யாரும் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி உருவாக்கின உணவு பஞ்சம் தீர்த்த பிறகு இப்போ தண்ணீர் பஞ்சம் வந்திருக்கு. தண்ணீர் இல்லாத உணவு உற்பத்தி பண்ணுற தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்தீங்கன்னா இது சரியா தவறா? பொழிகின்ற மழை நீரை சேமிக்கிறதுக்காகவும் நீரை உருவாக்குவதற்காகவும் மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காகவும் நெல்லையே கண்டுபிடிச்சான். பல காரணங்கள். மிக முக்கியமான காரணம், பூமியில் உயிர் உயிரோடு இருக்கணும்னா நீருங்கிற ஒன்று வேணும். அந்த நீர் இல்லாமல் எந்த உயிரும் உயிரோடு இருக்காது. நீர் இல்லைன்னா விதை முளைக்காது. பூமி இருக்கும், வானம் இருக்கும், நிலவு இருக்கும், இரவும் வரும் பகலும் வரும்.
உயிர் உயிராக இருக்குமா? செடி செடியாக இருக்குமா? நீர் இல்லைன்னா செத்துரும். அந்த நீரை நிறுத்தணும் பூமியிலங்கிறதுக்காக அந்த நீரை நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு இடம் வயல்வெளிகள். சமவெளி பிரதேசங்களில் வரப்பை உயர்த்தி அந்த நீரை நிறுத்தினா அந்த நீர் பூமிக்கு உள்ளே போகும். மண்ணள்ளி கொட்டினா பூமி மேலே கிடக்கும், கள்ளத்துக்கு போட்டால் பூமி மேலே தான் கிடக்கும். நீர் மட்டும்தான் பூமியை ஊடுருவி சுலபமாக உள்ளே இறங்கும். அதனால் பூமி உள்ளே நீரை கொண்டு போகணும். நீரை பூமிக்கு கீழே சேகரிக்கிறது தான் மிகப்பெரிய பாதுகாப்பு. மேல்நிலை நீர்த்தாக்கு தொட்டியில் மருந்து எடுத்து ஊற்றுனா எல்லாரும் செத்துருவோம். ஆனால் ஒவ்வொரு வயல்லையும் ஒரு கிணறு தோண்டினா அங்கே இருக்கிற நீர் வந்து பாதுகாப்பாக இருக்கும், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இவ்வளவு பாதுகாப்பாக தூய்மையாக வடிவமைக்கப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் கிடையவே கிடையாது. பூமி உள்ளே இருக்கிற வெப்பம் கோடிக்கணக்கான மண் துகள்களை தாண்டி கொண்டு போய் சேமிக்கிற அந்த சேமிப்பு முறை, பூமியையே குளிர்ச்சி அடைய வைத்து அது மேலே உயிர்களை உருவாக்குவதற்காக பூமிக்குள்ளே நீரை செலுத்தி பூமியில் குளிர்ச்சியை உருவாக்குகின்ற அறிவு எல்லாமே நீரை நிறுத்தினாதாங்க முடியும். நீரை பூமியில் நிறுத்தலைன்னா முடியாது எதுவுமே. அந்த பூமியில் நீரை எங்கே நிறுத்த முடியும்னா சமவெளி பிரதேசங்களில் மிக அதிகமாக எங்கே மழை பொழியுமோ அங்கே தான் நிறுத்த முடியும். அங்கே தான் மேகக்கூட்டங்களை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்குற மேகக்கூட்டங்கள் நீராவி தான் அழுத்தம் அதிகரித்து ஒரு இடத்துலேருந்து பல இடத்துக்கு போகும். எப்படி ஒரு இடத்துல உருவாக்குகிற காற்று சுழன்று பல இடத்துக்கு போகுதோ அந்த மாதிரி அழுத்தத்தோடு அந்த காற்று உருவாகிறதுக்கே நீரும் வெப்பமும் ஒன்று சேர்ந்தால் தான் காற்றே உருவாகும். நீராவியாக எழும்பி நீரும் வெப்பமும் ஒன்று சேர்ந்து நீராவியாக எழும்பி அந்த அழுத்தமான நீராவி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது காற்றுன்னு சொல்கிறோம். அழுத்தமான ஆவி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது காற்றுன்னு சொல்கிறோம். அது குளிர்ச்சியாக இருந்தால் தென்றல், உஷ்ணமாக இருந்தால் அனல் காற்று. காற்று உருவாகணுன்னா கூட வரப்பு உயர்த்தி நீர் நிறுத்தணுங்க. இந்த 50 இந்த வருஷமாவது வரப்புகளை உயர்த்துங்க. நம்ம பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நிறுத்தின தண்ணீர் தாங்க நிற்கிது. மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் வந்ததுன்னா அரசியல்வாதிகள் காரணம் இல்லை, அமைச்சர்கள் காரணம் இல்லை, விஞ்ஞானிகள் காரணம் இல்லை. விஞ்ஞானிகள்ங்கிறத அல்லது அறிவியலுங்கிற பேரை நம்பிக்கிட்டு, அறிவியலுங்கிற உண்மையை நம்பிக்கிட்டு அதிகமாக விளைய வைக்கிறோங்கிற பேரில் நீரை அழித்தது மிகப்பெரிய குற்றம். இதற்கு துணை நின்றது எல்லாமே விவசாயிகள் தான். என்ன விவசாய நிலங்களை தவிர வேற எங்கேயும் நீரை சேமிக்க முடியாது. நெல் வயல்களை தவிர நெல் மட்டும்தாங்க 6 அடி உயரம் 5 அடி உயரம் எழும்பி நிற்கும். 3 அடி உயரம் வரப்பு போட்டிருந்தா சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகும் சரி அதுக்கு முன்னாடி சரி ஒரு நாளில் 3 அடி உயரம் மழை பெஞ்சதா வரலாறே இல்லை. 122 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 45 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு சீர்காழிலங்கிறாங்க. அதுதான் அதிகபட்ச மழையாக தெரியுது. அந்த அளவுக்கு இந்த மாதிரி வரப்பை உயர்த்திருந்தால் 3 அடி உயரம் தண்ணி நின்னா கூட ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், 2 அடி உயரம் தண்ணி நிற்கிது இந்த வயலில். நல்லா பார்த்துட்டீங்க. ஆனால் பயிர் ஒன்றுமே இல்லை, சுழன்று செழிப்பாக வளருது. இந்த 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 விளைச்சலை வந்து அரசாங்கத்தால் நிவாரணமாக கொடுக்க முடியுமா?
இந்த சத்து மிகுந்த உணவு கொடுக்க முடியுமா? இந்த தண்ணீரை அரசாங்கத்தால் சேமிச்சிருக்க முடியுமா? ஒரு விவசாயி நினச்சிருந்தா நீரை சேமிச்சிருக்கலாம், மிகப்பெரிய அளவில் விளைபொருளை உண்டு பண்ணியிருக்கலாம், அடுத்த ஆண்டுக்கு வேணுங்கிற மழையை அரசாங்கத்தை நம்பாமலே உண்டு பண்ணியிருக்கலாம். இன்னும் உலக விஞ்ஞானமே சொல்லிக் கொடுக்காத ஒரு செய்தி, சமவெளி பிரதேசங்களில் நீரை நிறுத்தினா சீக்கிரமாக நீராவி உருவாகும், உயரமாக போகும், மேகங்கள் கிடைக்குங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கோம். சரியா? இனிமேலாவது சிந்திப்போம். இப்போ கூட அடுத்த பருவமழை வருங்கிறாங்க. தயவு செய்து இருக்கிற வரப்புகள்லையாவது அடைச்சி வைங்க தண்ணீரை. அடுத்த ஆண்டாவது மழை பொழிவதற்கு நம்ம காரணமாக இருப்போம்.